எமாடி எமாடி, பாத்து பாத்து போ, பொறுமையா நடந்து போ, ஒண்ணும் அவசரம் இல்ல. ஓடாதேன்னு சொன்னேன், பொறுமையா நடந்து போ. தண்ணி இருக்காமாங்க?
ஆ இருக்குமா.
அப்படியே போ, பொறுத்து வா, பொறுத்து வா, பாத்து வா, பாத்து வா. அப்படியே உட்காருமா, உட்காரு. தண்ணி எதுவும் குடிக்கிறியா? தண்ணி மொந்துட்டு வரவா?
வேண்டாம்மா, எதை குடிச்சாலும் கொமட்டிக்கிட்டே வருது, எதுவுமே வேண்டாம்.
இதுக்கு தான் சொன்னேன், கையில ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுக்க, வாந்தி வர மாதிரி இருந்துச்சுன்னா மோந்து பாத்துக்கன்னு. அதையும் தூக்கி தூக்கி வீசி போடுற.
எங்கேயோ மறந்து வச்சிட்டேம்மா.
மறந்து வச்சுட்டியா? அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். எதை எதை பத்திரமா வச்சுக்கணுன்றதே இல்ல. முந்தானி தான் இருக்குல்ல, அதில் முடிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அப்பப்ப தேவைப்படும் போது மோந்துக்க வேண்டிதான்.
முடியலம்மா, எப்பதான் இது நிற்கும்னே தெரியல.
அப்புறம் புள்ள பத்துக்கிறது என்ன சாதாரண விஷயமா? ஏதோ டிவியில பார்த்தா இந்த புள்ள பத்துக்கிறது அம்பிட்டு ஈஸின்னு நினச்சிக்கிறாங்க. முட்டை போடுற கோழிக்கு தான் முட்டை போடுற வழி என்னன்னு தெரியும். எனக்கெல்லாம் உன் அண்ணன் வயிற்றுல இருக்கும்போது 6 மாசம் வரைக்கும் வாந்தி வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நீ வயிற்றுல இருக்கும்போது 7 மாசம் வரைக்கும் வாந்தி எடுத்துக்கிட்டே தான் இருந்தேன், நிக்காம வந்துகிட்டு இருக்கோம். உனக்கு நம்ம வகராப்படியா இல்லை அவங்க வகராப்படியா என்னன்னு தெரியலையே.
தெரியலையம்மா.
இப்போ 4 பிறக்க போகுது, 4 மாசம் வரைக்குமே வாந்தி வந்துக்கிட்டு தான் இருக்கு. சரி பார்ப்போம், நம்ம வகராப்படி தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஐயோ முடியலம்மா என்னால்.
அப்படிதாம்மா இருக்கும்.
சோர்ந்து சோர்ந்து போகுது, தலையெல்லாம் சுத்துது.
இதுதான் சொன்னேன், உள்ள நல்லா படுத்து தூங்கி எந்திரி, நேரங்காலமெல்லாம் ஒன்றும் எந்திரிக்க வேணான்னு சொன்னா கேட்கறது இல்ல. தம்பி தான் காட்டுக்கு போய் தண்ணி பச்சை போகுதுன்னு நீ ஏன் நேரங்காலமா எந்திரிச்சுக்கிட்டு இருக்க?
ஏம்மா உள்ள அந்த பையன் படுத்திருக்கு, எப்படி ரொம்ப நேரம் படுக்க முடியும்? நீ ஏன் சொல்லு பார்ப்போம்.
இப்ப சொல்லுடி, இப்ப சொல்லு. கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் கேக்குதாமா? அந்த பையன் அப்ப வரும்போதே நான் சொன்னேன், உங்களுக்கெல்லாம் வாயில சொன்னா புரியாது, செருப்ப சாணியில முக்கி சும்மா நச்சு நச்சுன்னு தலையில அடிச்சாதான் புரியும். என்னமோ இங்க 10-15 ரூம் உன் புருஷன் கட்டி விட்டுருக்க மாதிரி ரோட்ல போறது வாரது எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து சேர்த்துக்கிறானே. ஒத்த ரூம், அந்த ஒத்த ரூம்ல எத்தனை பேர் இருக்கும்? கொஞ்சமாவது ஒரு இது வேண்டாம்? புள்ளையும் மாசமா இருக்காளே, அது கொஞ்சம் நினப்பு ஏதோ இருக்குதா? வயசுக்கு வர மாதிரி ஒரு புள்ள இருக்கா? இந்த பையல வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்குது?
மா சரிம்மா, அந்த பையன் உள்ள தூங்கிட்டு இருக்கு, நீ இது கத்தி கித்தி அப்புறம் மனசுல எதுவும் நினச்சிக்க போறான்.
நினைச்சா நினைச்சுக்கிட்டு போட்டோம், எவனுக்கு பயப்படணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. என் புள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு நான் வயித்தெரிச்சல் பிடிச்சி கிடக்கிறேன். உன் அன்னிக்கறி தான் நம்ம வீட்டுல இருக்கிற. ஒரு நாள் ஒரு பொழுது இந்த மாமனார் இருக்காரு, இந்த மாமியார் இருக்கு, ஒரு நாள் சமைச்சு போட்டிருப்பாளா? இல்ல எங்களுக்கு துணிமணி தான் துவைச்சு போட்டிருப்பாளா? இல்ல அதையே வீடு. நேத்து பணம் கட்டுறதுக்குன்னு கேக்குறாரு உங்க அப்பா, என்கிட்ட எங்க இருக்குன்றான். அப்ப இத்தனை நாள் சம்பாரிச்சுட்டு எங்க வச்சிருக்காங்க சொல்லு பாப்பா? உள்ள பூட்டி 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 வச்சுக்கிறாங்க. நமக்கு ஒரு 10 ரூபா கொடுத்துறது என்ன தவறி போகுதா?
ஏம்மா எங்க ஆரம்பிச்சு நீ எங்க போய் நிக்கிற?
இல்லடி, வீட்டுக்கு வந்த மவராசி எங்களை பார்க்க மாட்டேங்கிற, ஒரு ரூபா கஞ்சி தண்ணி ஊத்த மாட்டேங்கிற. நீ ஏன் ரோட்ல போறது வாரது எல்லாம் உன் புருஷன் கூட்டிட்டு வந்துடுறான். இவன் நல்லவன் பட்டம் வாங்குறதுக்கு வீட்டுல இருக்கவங்க தான் வந்து இது அனுபவிக்கணுமா?
மா அவருக்காக பொறுத்து தாம்மா போகணும்.
என்ன வெங்காயத்தை பொறுத்து போகணும்? இங்க பாருடி, இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம நாய் கண்டா தூக்கணும், மனுஷன் கண்டா கண்டுக்காம போயிடணும்.
ஏம்மா வயிற்றுல இருக்க குழந்தை நீ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும். நீ சொல்றதெல்லாம் கேட்டு அதுவும் அந்த மாதிரி வளரப்போகுது.
அடிப்போடி பொடி பொடி இவளே, இந்த காலத்துல வீட்டுக்கு கூட்டிட்டு வரவங்க தான் நமக்கு ஆப்பு வச்சுட்டு போறதே. நல்லா காசு பணம் எதுவும் இல்லாத வரைக்கும் நம்ம கையை எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பானுங்க. கொஞ்சம் நல்லா காசு பணம் எல்லாம் வந்துடுச்சுன்னு வச்சுக்க, நம்ம கண்ணுக்கு கூட அவங்களுக்கு தெரிய மாட்டான்.
யாரோ எப்படியோ இருந்துட்டு போட்டோம், நாங்கள் அதெல்லாம் எதுவும் நினைக்கல.
உனக்கெல்லாம் சொன்னா புரியாது. நீ எல்லாம் பட்டு திருந்துற கேஸ், நீ எல்லாம் பட்டு அனுபவிச்சுதான் தீரணும். புருஷன்னா அந்த லட்சணத்துல இருக்கான்னு பார்த்தா பொண்டாட்டியாவது கொஞ்சம் கட்டுப்பாடோட இருந்தா தானே குடும்பம் குடும்பமா இருக்கும். புருஷன் ஊதாரினா பொண்டாட்டி அதுக்கு மேல ஊதாரி. அப்புறம் என்னத்த போய் குடும்பத்தை நடத்தி நீங்க எல்லாம் கிழிச்சு ஆத்தாடி ஆத்தா வீடு வாச கட்டி இருக்கிற குழந்தை வேற உங்க லட்சணத்துக்கு.
அம்மா, ஒமட்டுற மாதிரி இருக்குமா, தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு.
வீட்டுக்குள்ள எலுமிச்சம்பழம் எதுவும் இருக்குதா என்ன?
இல்லைம்மா.
சரி, அந்த சாமி தம்பி காட்டில் கூட எலுமிச்சம்பழம் கடந்துச்சு. நான் போய் தோட்டத்தில் போய் பறிச்சுட்டு வரேன். இந்த இதை சோறா வச்சுட்டு குழம்பு வச்சுட்டு போயிட்டு வரேன். எத்தனை நேரம் உள்ளே போய் படுக்கிறியா?
இல்லைம்மா, நான் இங்கேயே உட்காந்துருக்கேன்.
பருப்புக்கு அப்பயே விசில் வச்சேன், இன்னும் விசில் வரல. இதுக்கு தான் சொன்னேன் ஒரு கேஸ் அடுப்பு எதுவும் வாங்குங்கன்னு. எங்கே கேட்குறீங்க? இந்த அடுப்பில் எம்புட்டு நேரம் போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கிறது, பாத்திரத்தை கழுவ முடியல. சப்பா, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
பேசுறதுக்கு நீ தான் ஒன்று வாங்கி கொடுக்கறது.
நேரத்துக்கு நான் சொன்னபடி நீ முறைப்படி கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா எல்லாம் வாங்கி தான் நான் கொடுத்துருப்பேன். ஏன் வாங்கி கொடுக்காமையே இருந்திருப்பான்? இப்பயும் பாரு, வண்டி வாங்கி கொடுத்துருக்கோம்ல. அதை என்ன நீங்கள் கேட்டால் நாங்கள் செஞ்சோம்? நீங்களாம் எங்க நான் கேட்காமையே நாங்கள் செய்வோம். வாயை வச்சுட்டு கம்முன்னு மட்டும் இரு. என் பேச்ச கேட்டால் எல்லாம் செய்வேன். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் இந்த பையனும் ஊரில் உள்ளவனெல்லாம் கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். என் பிள்ளை என் பிள்ளைய பார்த்துக்குமா, இல்லை வீட்டு வேலையை பார்க்குமா, இல்லை வந்தவனுக்கு பொங்கி போட்டுக்கிட்டு இருக்குமா? வயிற்றுச்சலாக இருக்குது போ. உல வைக்கணும், அது கொஞ்ச நேரத்தில் கொதிச்சிடும். அதுக்குள்ளே அரிசியை ஊற போட்டுருவோம். அரிசியும் வேற கொட்டை கொட்டையாக இருக்குது. இதை நல்லா ஊற வச்சா தான் ஒரு இதில் வேகும், இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும். இதுக்கே வரவு தீந்து போயிடும்.
ஐயோ, அம்மாவும் இல்லைன்னா என் நிலமை என்ன பண்ணுறது? சப்பா, தலையெல்லாம் சுத்துது.
காய்கறி மலையில காலை வச்சுக்கிட்டு எப்படி மல்லாக்க படுத்து கிடக்கிறான் பாரு. பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் இருக்குது, இப்படி எவனாவது படுப்பானே? ஏய் இங்க இருடா, டேய்,
எதுக்கு இப்படி கத்துறீங்க?
எப்படி படுத்து கிடக்குற? காலை நீட்டிக்கிட்டு அசிங்கமா காலை மடக்குற.
இதுக்கு தான் கத்துறீங்களா?
மணி எத்தனை ஆகுது? நீ பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு தூங்கிட்டு இருக்க?
என்னங்க இப்ப எதுக்கு கத்துறீங்க?
அத்தாமா உன்னைய தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? மாப்பிள்ளை போய் தோட்டத்துல வேலை செய்யறாருல, உன்னை என்ன வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு சும்மா தண்டத்துக்கு சோறு போடுவாங்களா? போய் வேலை வெட்டி ஏதாவது பார்க்க வேண்டியதானே? அதுவும் இல்லாம கால் மேல காலை போட்டு படுத்து கிடக்குற. கொஞ்சமாவது அறிவு வேண்டாம்? திங்கிற பொருள் மேல இப்படிதான் காலை போடுவியா? இதான் உங்க ஆத்தா உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா?
இங்க பாருங்க, நான் ஒன்னும் உங்க வீட்டுல வந்து இருக்கல, என் அண்ணன் வீட்டுல தான் வந்து இருக்கேன்.
ஆமா ஆமா, உங்க அண்ணன் அப்படி வீடு கட்டி விட்டுருக்காரு, வந்து இவர் உட்கார்றதுக்கு. வாயை கிண்டாத சொல்லிவிட்டேன். ஓசியில தான் அவங்களே இருக்காங்க. வீடு கட்டி விட்டுருக்காங்கள வீடு. இன்னும் கொஞ்சம் இடம் கொடுத்தா தலைமையிலே ஏறி தபையில வாசிச்சிருவ போல இருக்கே.
இது வாயே இல்ல வண்ணா தாலியானே தெரியல. வாழு வாழு வாழுன்னு கத்தியே சலிக்குது.
எங்கேயோ கடக்க வேண்டியதா வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. இவங்கள சொல்லி நான் என்ன பண்ணி தொலைகிறது? நம்ம பேச்ச கேட்கறது இல்ல. அரிசி வேற இவ்வளவு தான் இருக்குது. இதை இன்னைக்கு வடிச்சு விட்டோம்னா அப்புறம் நாளைக்கு என்ன பண்றது? சாயங்காலத்துக்கு கூட ஏதோ தோசமாவு எதுவும் ஒன்று பண்ணிக்கலாம். சரி, ஏதோ ஒன்று பண்ணுவோம். வீட்டோட நிலைமை என்னன்னு தெரியும், அதுக்கு ஏத்த மாதிரி தானே குடும்பத்தை நடத்தணும். இப்படி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஆக்கி போட்டு ஆக்கி போட்டு ஓட்டாண்டியே நடுத்தரவுல தான் நிக்க போறானுங்க. சீக்கிரம் போய் இந்த வேலையை பார்த்துட்டு பிள்ளைக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்போம். வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து கரங்கி போயிட்டா புள்ள. ஒரு நிமிஷம் படுத்து தூங்குறதுக்கு இடம் இருக்குதா? ரோட்ல போறதெல்லாம் வீட்டுக்குள்ள வந்து நல்லா சொகுசா தூங்குது. என் பிள்ளைக்கு தூங்க இடம் இல்லாம போய் வெளியே உட்காந்து கிடக்குறா.
எப்படி எப்பா கிளவி வாயாது என்ன கிளி கிளிக்குது சாமி ராட்சசி.
இங்கே பாருமா, வேலைக்கு போகிறது பெருசு இல்லை, நம்ம போகிற இடத்துல நல்ல பேர் வாங்கணும் சரியா? இந்த புள்ள நல்லா பண்ணுது அப்படின்னு தெரியணும் சரியா? ஏன்னா உங்கள் அப்பா 4 பேர்த்துக்கிட்ட பேசி உனக்காக இந்த வேலையை வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் பேரை காப்பாற்றுற மாதிரி தான் அங்கே இருக்கணும். கெட்ட பேர் எதுவும் வாங்கி கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இத்தனை வருஷம் அவர் காப்பாற்றினது அப்படிப்பட்ட பேர்.
சரிம்மா, அதெல்லாம் நான் பார்த்துப்பேம்மா.
நம்ம வீட்டில் தான் ஒவ்வொரு வேலையும் 100 வாட்டி நான் சொன்னாதான் நீ செய்வ. ஒரு சில நேரம் எனக்கு என்ன வந்துச்சுன்னு காதில் வாங்காமல் இருப்ப. வேலைக்கு போகிற இடத்துல அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும். செய்கிற வேலையும் நல்லா செய்யணும். அதுவும் இல்லாமல் வேகமாக செய்யணும், தொட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது.
அம்மா, நானும் படிச்சிருக்கேம்மா, எனக்கு தெரியுமா.
நீ படிச்சிருக்கடி, யார் ஒன்று இல்லைன்னு சொன்னா. நான் 12ஆப்பு படித்தாலும் இப்போ வரைக்கும் பிள்ளைங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியுது. உனக்கு அந்த மாதிரி தெரியணும்ல. காலேஜ் படித்து என்ன பிரோசனம்?
அதானே பார்த்தேன், நீ எனக்கு வந்து அறிவுரை சொல்ல வரல, என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு தானேம்மா நீ வந்திருக்க.
அப்படி இல்லடி, வாத்தியார் புள்ள மக்குன்னு சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி உன்னை எப்படியோ தேத்தி ஊற்றி எப்படியோ இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டோம். போகிற இடத்துல நல்லபடியாக வேலை செய்யணும்னு சொன்னேன்டி.
இங்கே பாருமா, இன்னைக்கு இப்படி பேசுகிற வாயி நாளைக்கு இந்த மாதிரி புள்ள யார் வீட்லையும் இல்லைன்ற அளவுக்கு பேசுவாங்க. அப்போ என் புள்ள என் புள்ள நீ சொல்லுவ, அப்போ உனக்கு இருக்குது பாரு, அப்போ உன்னை வச்சுக்கிறேன் நான்.
பேசுனா சந்தோஷம் தாண்டி. இப்படியாப்பட்ட புள்ளை யாரும் பெக்கலன்று பெருமையை நான் பேசிக்க வேண்டி.
இதுவே உன் பையனாக இருந்தால் மட்டும் பெருமையாக பேசுவேன். என்னன்னா உனக்கு கம்புட்டி எகத்தாளம் தானே. இரு இரு, கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம் நீ வீட்டு பக்கம் வா, உனக்கு கஞ்சி ஊற்ற மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், கஞ்சி குடிக்கிறதுக்கு தான் நான் இங்கேருந்து அங்கே உன் வீட்டுக்கு வரேன் பாரு. நான் வந்து என் மருமகன் வீட்டில் கறிச்சோறுல தின்னுட்டு வருவேன்.
நான் தானே ஆக்கி போடணும். அப்போ இருக்கு, உனக்கெல்லாம் ஆக்கியே போட மாட்டேன். உன் பையன் வீட்லேயே போய் தின்னு.
என் பையன்லாம் வீட்டுக்கு வர மருமவன் என்னை தங்க தங்கமாக தாங்குவாடி, தங்க தங்கமாக தாங்குவா. உன்ன மாதிரி இருக்க மாட்டா.
தாங்குவா தாங்குவா பாரு, உனக்கு இருக்குது. முடிஞ்சோன்னு உன் பையன் தனி கொடுத்தன போயிடுவான். அப்போ நீ என் வீட்டுக்கு தான் வரணும். அப்போ ஒப்பாரி வச்சு அழு அழுன்னு அழுவ, அப்போ உனக்கு இருக்குது.
காவியா, மணி ஆயிடுச்சுமா, வண்டியில ஏறி போலாம்.
அப்பா, நான் கூட நினச்சேன் காலங்காத்தால வேலைக்கு போகிறோமே, இவர்கிட்ட பூசை வாங்கிட்டு தான் போவோமோன்னு. எப்படியோ எதுவும் பேசலை.
சாயங்காலம் நேரம் வந்துருங்க, ராத்திரிக்கு பூ மிதிக்கிறாங்களாம்.
வந்துடுறோம் வந்துடுறோம்.
பார்த்து பத்திரம். எப்படியோ எல்லாம் நல்லபடியாக அமைஞ்சா அதுவே போதும். என்னங்கக்கா வேலை கிளம்பியாச்சா? அதான் சொன்னேன் இல்லைங்கக்கா, என் பொண்ணு முத நாள் வேலைக்கு போறான்னு, அதான் வேலைக்கு அனுப்பி வச்சுட்டு நின்று பார்த்துட்டு இருக்கேன். சரிங்க சரிங்க. இப்போதான் புள்ள பிறந்து ஸ்கூலுக்கு போன மாதிரி இருந்துச்சு, அப்புறம் காலேஜ் போன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே இப்போ வேலைக்கு போகிறா. அதான் ஒரு மாதிரி அசந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், பிள்ளைங்க வளர்றதே தெரியலையேன்னு. ஆமாங்கக்கா, பிள்ளைங்க பிறக்கிறதும் தெரியல, வளர்றதும் தெரியல. நீங்கள் டின்னர் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க, ஏன் வித்யா? அது என்னன்னு தெரியலக்கா, காலையிலேருந்து எழுப்பி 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 எனக்கு சலிச்சு போச்சு. சரி புள்ள உடம்பு அசதியாக இருக்கும் போல இருக்கு, சரி தூங்கட்டும்ன்ட்டு அவர் பாலை கறந்து வச்சுட்டு போனார். வேலை கிளம்பிட்டாரு காலையிலேயே 5 மணிக்கெல்லாம். சரி நம்மளே போய் ஊற்றிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊற்றிட்டு வந்தேன். எந்திரிச்சிட்டாலா என்னன்னு தெரியல, போனால் தான் தெரியும். எந்திரிச்ச மாதிரி ஒன்றும் தெரியல, படுத்தா இருப்பா போல இருக்கு. உடம்பு கிடம்பு சரியில்லையா என்னன்னு தெரிலங்கக்கா. அதுவும் அங்கே இங்கேன்னு அலைய விடுறது இல்லை. அதுவும் இல்லாமல் காட்டுலேயும் போயிட்டு வெயில் இப்போ அதிகமாக வேற இருக்குங்களா, மாட்டை பார்க்கணும், வீட்டில் வந்து இதுங்களை சுத்தம் பண்ணணும் வைக்கணும், ஊருப்பட்ட வேலைங்களா, அதனால தான் படுத்து தூங்குவா போல இருக்கு.
என்னன்னு தெரியலையே, வித்யாவுக்கு என்னாச்சு?
சாப்பாடெல்லாம் நேற்று ராத்திரி ஆக்குனதே இருந்துச்சுங்கக்கா, தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இந்த தயிர் இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு எங்கே போயிட்டு சூடாக சமைச்சு சாப்பிட்றது? தயிரை கரைச்சி ஊற்றிட்டு அப்புறம் அந்த ஊறுகாய் இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டா வேலை முடிஞ்சுது. மதியானத்துக்கு ஏதாவது ஒன்று பார்த்துப்போம். <laughs> சரிங்கக்கா, சரி வாரேங்க்கா. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
இல்லைம்மா, காவியா கிளம்பிட்டாளான்னு பார்க்க வந்தேன்.
அவ இந்நேரத்துக்கு பாதி தூரம் போயிருப்பா. இன்ன வரைக்கும் அண்ணங்காரன் வரட்டும் வரட்டும் நின்றுட்டே இருந்தா. பாத்ரூம் அடைச்சுக்கிட்டு என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு தெரியல. அப்புறம் கிளம்பிட்டா.
ஓ சரிம்மா, அவளுக்காக ஒரு gift வாங்கி வச்சிருந்தேன், முத நாள் வேலைக்கு போகும்போது கொடுக்கணும்னு. அப்புறம் சரி அவள் வந்தோடனே கொடுத்துக்கிறேன்.
ஆமா, முத நாள் வேலைக்கு போகும்போது கொடுக்கறத விட்டுட்டு சாயங்காலம் கொடுக்குறானா. அவ வேலை செய்யற இடத்துல போய் கொடு, அப்பதான் அவளும் சந்தோஷப்படுவா. நம்ம அண்ணனுக்கு நம்ம மேல பாசம் இருக்கு, நேசம் இருக்குன்னு.
ஆ சரிம்மா.
இரியும் பாம்புமா அடிச்சுக்குவாங்க. அப்புறம் ஒருத்தனை விட்டு ஒருத்தன் இருக்க மாட்டான்.
வித்யா, நானும் கறந்த பாலை ஊருக்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்னமும் இவ என்ன தூங்கிட்டு இருக்கா இப்படி? வித்யா, இங்க பாரு, எந்திரிம்மா, மணி ஆகி போச்சு. வேற 9 மணி ஆகி போச்சு. இவ்வளவு நேரமா தூக்கம்? திருவிழா நேரத்துல இப்படி நடு வீட்டுல படுக்கைய போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்குது? எந்திரிம்மா. வித்யா, இன்னும் காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு புள்ளைக்கு. எம்மா காய்ச்சல் தான் அடிக்குது. உடம்பு முடியலன்னா ஒரு வார்த்தை சொல்றது இல்லையா? நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கிற.
என்னன்னு தெரியலம்மா, ரொம்ப அனத்துது, கண்ணே முழிக்க முடியல.
நேத்து வெளியே போயிட்டு வந்ததுல இருந்தே மூஞ்சி சரியில்லை. எதுவும் பயந்து கிந்துட்டியா என்னமோ தெரியலையே. உங்க அப்பா வேற 5 மணிக்கே போயிட்டாரு. இன்னைக்கு வர்றதுக்கு லேட் ஆகணும்னு சொல்லிட்டு போனாரு. ஆஸ்பத்திரிக்கு வேற போகணும். எந்திரிக்க முடியுதாம்மா? நான் பஸ்ல எதுவும் போயிட்டு வந்துருவோமா?
இல்லைம்மா, என்னால் ஒன்றுமே முடியலம்மா.
முடியல முடியலன்னு இப்படி படுத்துக்கிட்டு இருந்தா மட்டும் நல்லா ஆயிடுமாமா? எந்திரிமா, எந்திரி.
என்னால் எந்திரிக்க முடியாதும்மா.
காய்ச்சல் வேற அனலா கொதிக்குதுமா. இப்படி படுத்திருந்தா எப்படி?
ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? நடந்து பஸ்ஸு, ஐயோ நடக்கவும் முடியாதே. அக்கம் பக்கத்தில் யார் இருக்கா? ஒன்றும் வேண்டாம்மா, நான் தூங்கி எந்திரிச்சா நல்லாயிடும்.
ஆமா, தூங்கி எந்திரிச்சா நல்லாவும். நெருப்பா கொதிக்குது.
ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? சரி வெளியே எது ஆள் எதுவும் இருந்தாங்கன்னா அப்படியே வண்டியில் பிள்ளைய தூக்கி எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஏண்டா உன் தங்கச்சிக்கு gift வாங்கி வச்சிருக்கே நீ, என்ன gift?
அதெல்லாம் சர்ப்ரைஸ், சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா, சர்ப்ரைஸு வெங்காய ரைஸுன்னு எப்படியா இருந்தாலும் எனக்கு தெரியதான் போகுது. சொல்லுடா என்னன்னு. அக்கா தம்பி என்னங்கக்கா? வித்யாவுக்கு உடம்பு முடியல. உடம்பு சரியில்லையா? என்னங்க என்ன ஆச்சு?
என்னாச்சுன்னு தெரியலையே.
காய்ச்ச வேற நெருப்பா கொதிக்குதுங்கக்கா. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. இங்க வேற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்கும், அதுவும் வேற இந்த விசேஷ நாளுனால டாக்டருங்கெல்லாம் லீவு. அதனால இன்னைக்கு அங்கே ஆஸ்பத்திரியும் இல்லை வேற. அவங்க அப்பா வேற திண்டுக்கல் வேலைக்கு போயிருக்கனால கூட்டிட்டு போக முடியல டவுனுக்கு. கொஞ்சம் தம்பி வேலைக்கு கிளம்பிட்டீங்களாப்பா?
ஆ ஆமாங்க ஆண்டி.
பாப்பாவை கொஞ்சம் ஆஸ்பத்திரி வரைக்கும் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறீங்களாப்பா? கொஞ்சம் புண்ணியமா போகும். இதுல என்னங்க இருக்கு? அதெல்லாம் கூட்டிட்டு போய் அவன் விடுவான். நடக்கவே முடியல, இருங்க கூட்டிட்டு வந்துடுறேன்.
இருங்க இருங்க, நான் வரேன்.
பாத்துடா. இதுவே அவங்க வீட்டில் ஒரு ஆம்பளை பையன் இருந்தா தூக்கிட்டு போக உடம்பு முடியல வைக்கலன்னா பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். பசங்க இல்லைன்னா இதுதான் சிரமம். ச்சே விடுங்க, நான் நடந்தே வரேன், விடுங்க.
ஏய், உனக்கு புரியுதா புரியலையா? உனக்கு ஒன்றுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது.
இறக்கி விடுங்க.
வாய் வச்சுட்டு கம்முன்னு இரு சொல்லிட்டேன்.
பாப்பாவை அப்படியே அங்கே உட்கார வைடா. அப்படியே பிடிச்சிக்கிறீங்களாக்கா நீங்கள்? ஆ பின்னாடி நான் உட்காந்து பிடிச்சிக்கிறேங்க. எங்கே இந்த ஆள் இருக்கிறதுன்னு தெரியலையே. ஆளையே காணோம். இங்கிட்டு தான் நிற்கிறது. யோ யோ மனுஷா, யோ
யோவா, இப்ப நான் சாமி சாமின்னு கூப்பிடு.
நீ மற்றவங்களுக்கு தான் சாமி, நான்லாம் அப்படி கூப்பிட மாட்டேன்.
புருஷனை கோவிலுக்கு அனுப்பியாச்சு, இனி என்ன ஜாலியா இருக்க வேண்டித்தானே? அப்புறம் என்ன என்னை தேடிக்கிட்டு வந்திருக்க?
ஆமாம் ஆமாம், உன்னை அனுப்பிட்டு நானும் ஜாலியாக வீட்டில் இருக்கேன். நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான். ம் ம்
ரொம்ப நடிக்காத, நல்லா தின்னு கொளுத்து போய் நல்லா பூரிப்பா இருக்க போல இருக்கு.
ம் இருக்கும் இருக்கும். இந்தா உனக்கொசரம் பாயசம் செஞ்சேன், கொண்டு வந்து கொடுத்துட்டு போவோன்னு வந்தேன்.
ஆயாசமா? அதெல்லாம் நீ செய்ய மாட்டியே, கேட்டாலே செஞ்சு தர மாட்டேன், கேட்காம கொண்டு வந்திருக்க.
நான் செஞ்சு தராம தான் தின்னு கொழுத்து போயிருக்க பாரு. ம் ம் விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன விசேஷம்?
நேற்று அக்லி சட்டி நீ தூக்கிட்டு போகும்போது பார்த்தேன், ரொம்ப வேற கை சுட்டுருக்கும். அதுவும் இல்லாமல் அடிக்கடி நீ என்கிட்ட கேட்ப, பால் பாயசம் வச்சு கொடு, பால் பாயசம் வச்சு கொடுன்னு. அதான் உனக்கொசரம் பால் பாயசம் வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். அதுவும் இல்லாமல் அருள்லாம் வந்துச்சாமல.
அதை தாண்டி சொல்றாங்க எல்லாரும் அருள் அருள் வந்துச்சு, நீ வாக்கு சொன்ன அப்படி இப்படின்றாங்க. ஆனா எனக்கு ஒண்ணுமே தெரியல.
நல்லா சச்சுருவா இருந்துச்சுன்னா, சக்தியாக இருந்தீங்கன்னா சாமி வரும். யா
என்னமோ சொல்றாங்க, அது உண்மையா பொய்யான்னு கூட தெரியல. நீ வேற.
சரி சரி, உனக்காக கொண்டு வந்தேன், நல்லா சாப்பிடு.
காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் ஒண்ணும் தர மாட்டேங்கிறாங்கடி, வெறும் வயித்தோடயே இருக்க வைக்கிறாங்க, கடுப்பா இருக்குது.
அப்படிதான் இருக்கும், பொறுத்துக்க.
இன்னைக்கு சாயங்காலம் வேற பூ மிதிக்கணுமா, அதுவும் இல்லாம நான் தான் பூ மிதிக்கணுமாமா, படுத்துறாங்கடி என்னைய போட்டு.
அதெல்லாம் பாக்கியம் ஐயா, பாக்கியம். இதெல்லாம் கிடைக்காம எத்தனை பேர் தவ இருக்காங்க.
ஏறு, எந்த பொண்ணுல வேலை பாக்காது, ஒழுங்கா ஓடி போயிரு. எனக்கு தண்ணி தெரியும் வழி வேதனை என்னன்னு.
யோ, அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? கம்மனி இரியா.
சரி சரி, வீட்டுல இருக்கவங்களுக்கு ஏதாவது வாய்க்கு ஊசி சமைச்சு குட்டியா என்ன?
ஆ, அதெல்லாம் சமைச்செல்லாம் கொடுத்தேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நம்ம காளிமுத்து வந்திருக்கான் போல இருக்குது.
ஆமையா, அந்த ஆள் வேற வந்துக்கிட்டு பிள்ளைய அங்கே ஆட விட்டியா இங்கே ஆட விட்டியான்னு பெரும் பிரச்சனை. என்ன பண்ணுறது, காப்பு கட்டி இருக்கு, உடனே கிளம்பணும் கிளம்பணுன்னது. இப்படிலாம் போகக்கூடாது, சாமிக்கு தாயிரம் அப்படி இப்படி நானும் சொல்லி சமாளித்து வச்சுருக்கேன்.
சரி சரி, அப்புறமேட்டுக்கு நான் உனக்கு ஃபோன் பண்றேன், கோயில் பக்கம் வந்துட்டு போக சொல்லு.
ஆ அனுப்பி விட்றேன். நீயும் சொல்லியா. அவங்க அக்கா கறி நல்லா ஏற்றி விட்டு அனுப்பியிருப்பா போல இருக்கு. மல்லிகா பயந்துக்கிட்டு இருக்கா, ஐயோ இருந்தாலும் என்ன பண்ண போறானோ ஏது பண்ண போறானோன்னு. நான் நேற்று இருக்கவும் பரவாயில்ல, இல்லைன்னா நேற்று கையை காலை ஓங்கியிருப்பது.
இப்ப தெரியுதா ஊர் உலகத்துல எல்லாம் புருஷன்மாருங்க எப்படி பொண்டாட்டியை நடத்துறாங்கன்னு. உன்னை நான் தங்க தங்கமா தாங்கும் போதே என்னை தூக்கி போட்டு மிதிக்கிற. உனக்கெல்லாம் அப்படி அமைஞ்சிருக்கணும். அப்பதான் கையை தூக்கும் போது ஒரு அடி, காலை தூக்கும் போது ஒரு அடி, வாயை திறக்கும் போது ஒரு அடின்னு சும்மா ஒவ்வொரு நிமிஷத்துக்கு வச்சு சாத்துறீங்க பாரு. அதுதான் சரி. நான் உன்னை லூசா விட்டுவிட்டேன், அதான் இவ்வளவு ஆட்டம்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே வக்கலையா, அவனுக்கு ஓராயிரம் மண்டாட்டி கேட்குறான். போய போய.
நாளைக்கு பூவெல்லாம் பறிச்சிடலாம் ஆளை வர விட்டு. ஏன்னா இதுக்கு மேல விட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாம கோவிலுக்கும் சாமிக்கு பூ கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு வேணும்னு தெரியல, அதையும் பார்த்து பறிச்சு கொடுத்துடணும். சாமி சாமி, என் மேல கோவமாடா, என்கிட்ட பேச மாட்டியாடா? சாமி சாமி, என்னை பாருடா. என் மேல வருத்தம் இருந்தா நாலு அடி கூட அடிச்சிருடா, ஆனா என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காதடா. மனசே கேட்கலடா. உன் மனசு மட்டுமா கேட்கல, என் மனசும் தான் கேட்கல. சாமி, நான் வேணும்னு பண்ணலடா, நீ என்னை புரிஞ்சுப்ப, நீ என் நண்பன்றனால தான்டா அப்படி ஒரு முடிவு எடுத்தேன். சரி விடு, எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க? நேத்து உன்னை தேடி வீட்டுக்கு வந்தேன், உன்னை தான் வீட்டுல ஆளையே காணோம். வீட்டுக்கு வந்தியா? நான் உன்னை தேடிக்கிட்டு அங்கல்ல வந்தேன் நம்ம வீட்டுக்கு. பாத்தியா, நீ என்ன தேடிக்கிட்டு உன் அங்க வந்த, நான் உன்னை தேடிக்கிட்டு இங்கே வந்தேன். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தேடிக்கிட்டே இருந்திருக்கோமே தவிர பேசுறதுக்கு நேரம் இல்லாம போச்சு. இப்ப இதெல்லாம் முடிச்சுட்டு உன்னை தான் பார்க்க வருவோம்னு நினைச்சேன். என்னை மன்னிச்சிட்டியாடா? நீ என்னடா தப்பா பண்ண உன்னை மன்னிக்கிறதுக்கு? ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்க. சரி விடு, என்ன பண்றது? நான் ஒரு நல்ல நண்பனா இருந்தானா, ஒரு நண்பன் ஒரு தப்பான முடிவு எடுக்கிறானா அதை சரி பண்ண வேண்டியது ஒரு நல்ல நண்பனோட வேலை. அதை தான் நான் பண்ணேன். சரி விடு, அது ஆபத்துல உதவுறவன் தான் என்னைக்கும் உண்மையான நண்பன். அதுக்காக தான் வந்தேன். டேய், அவங்க குடும்பத்துல என்னை படுத்தின பாடு எனக்கு என்ன தெரியாதா? இல்ல அவங்க வீட்டுல இவன் என்னை எந்த பாடு படுத்தினான்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாமே எனக்கு தெரியும்டா. இருந்தாலும் கஷ்டம்னு வந்து நிற்கும் போது மனசு கேட்கலடா. நான் உங்ககிட்ட என்ன சொல்றேன்னா, கஷ்டம்னு வந்து கேக்குறேன்னா 10 20 கொடுத்து அனுப்பு. அதை விட்டுட்டு வீட்டுக்கு எது கூட்டிட்டு போறன்றதான் என்னோட கேள்வி. அங்க வீடு வசதி பத்துமா? ஏற்கனவே அங்க மகாவோட அம்மா அப்பா இருக்காங்க, தங்கச்சி இருக்கு, நீ வேற இருக்க, இப்ப தங்கச்சி பாப்பா வேற மாசமா இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் யோசிச்சுதான் நான் ஒரு முடிவு எடுத்தேன். சரி விடு விடு, இப்போதைக்கு அதை பத்தி பேசினா அது மனக்கசப்பா தான் வரும்.
சரி மச்சி.
சரி, சாப்பிட்டியா என்ன?
உன்கிட்ட வேற பேசல, அதனால சாப்பிடலடா.
நேத்து அண்ணன் தானே சாப்பிட்டியா என்ன?
வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தேன், நான் சாப்பிடலடா.
லூசு பைய, சாப்பிடாம தான் இன்ன வரைக்கும் இருந்தியா? வா.
ஏய், நீ சாப்பிட்டியா என்ன?
நான் மட்டும் எங்க சாப்பிட்டேன்? உன்கிட்ட பேசாம நான் எங்க சாப்பிடுறது? நானும் சாப்பிடல. வா, எனக்கும் பசிக்குது, ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவோம்.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவரை விட்டு உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
எலுமிச்சம்பழத்தை பறிச்சுட்டு போவோம். பிள்ளைக்கு ஏதாவது கருக்கு கிறுக்கு ஏதாவது ஒன்று போட்டு கொடுக்கணும்.
யாரும்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான்தாம்மா, நான் தான்.
அடே மகா அம்மாவா, நான் கூட யாரோ எவரோ நினைச்சு பயந்துட்டேம்மா. ஆள் இல்லாத நேரத்துல யாராவது வந்து இதையோ ஒண்ணு பறிச்சுட்டு போனாங்கன்னா அப்புறம் முதல்ல போட்டவங்களுக்கு நஷ்டம் இல்ல.
இல்லைம்மா நான் என்னத்தை போய் பறிச்சுட்டு போகிறேன்? புள்ள வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தா அதான் சரி ஒரு எலுமிச்சம்பழத்தையாவது கையில் வச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பறிக்கிறதுக்கு வந்தேன்.
சரி சரி, பறிச்சுக்கோங்க பறிச்சுக்கோங்க.
நீங்கள் எங்கம்மா அந்த பக்கம்?
கோவில்ல சாமிக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறாங்களாமா, அதான் போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதான் மூட்டையில கட்டி வச்சிருந்தாங்க, அதை எடுத்துக்கிட்டு போறேன்.
சரி சரி, உங்களுக்கு கோயிலில் வேலை சரியா இருக்கு?
ஆமாங்கம்மா, கோவில்ல கூட்டுறது வைக்கிறது, அப்புறம் ஏதாவது வேலை பாத்திரம் மண்டம் கழுவுறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
சாப்பிட்டீங்களாம்மா?
இல்லைங்கம்மா, சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சுட்டு வந்தேன், இனிமேல் தான் போய் சாப்பிடணும்.
சரி சரி. அப்புறம் இது அந்த சரவண பையன் உங்க வீட்லயே இருக்கான்?
ஆமாம் ஆமாம், இங்கே தான் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்காரு.
அம்மா, நான் சொல்றேன்னே தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த பையன் குணம் சரியில்லாத பையன், பொறுக்கி பையன்.
என்னம்மா சொல்கிறீங்க?
ஆமாம்மா, ஆத்தா 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பையன்னு சொல்லுவாங்களே, அதுதான் அவன். அவன் ஆத்தா காரி பண்ணின பாவம், இவன் பண்ற பாவம், அம்மாடி அம்மா, ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுத்துப்புட்டு இப்போ ரோடு ரோடா பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறாமா. உங்க மாப்பிள்ளை தான் கூட்டிட்டு வந்தாரு. அதுவும் இல்லாம நானே கூட்டி 5 10 சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து காசு கொடு காசு கொடுன்னு கொடுத்து வச்ச மாதிரி கேட்டு தண்ணி அடிக்கிறதுக்கு காசு கேட்கறாமா, பாடா படுத்தி எடுக்கிறாமா. நான் தான் போடாடே போடா, வேணும்னா வா இந்த வேலை வாங்கி தரேன், வேணா சம்பாரின்னா என்னாலெல்லாம் இந்த வேலையை நீ எல்லாம் பாரு, நான் எதுக்கு பார்க்கணும் அப்படின்ட்டு போறாமா. எனக்கு என்ன தலையெழுத்தான்னு சொல்லிட்டு போறான். அன்னைக்கெல்லாம் ஆத்தா கறியும் அவனும் சுட்டு போட்டு விட்டாங்க. நான் தான் ஆம்புலன்ஸுக்கு போன போட்டு எல்லாம் பண்ணினேன். ஆனா என்னையுமே அப்படி எகத்தாலுமே எது தெரிஞ்சு பேசிட்டு போறான். அவங்களுக்கெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டோம்னு வச்சுக்கோங்க, பாம்புக்கு பாலை வாக்குற மாதிரி நம்மளையே சீறி கொத்தி போட்டு போயிடுவாங்கம்மா. உஷாரா இருந்துக்கோங்க.
ஆத்தாடி ஆத்தா, என்னம்மா இப்படி சொல்கிறீங்க?
அட நான் என்னம்மா பொய்ய சொல்லணும்னு எனக்கு என்னம்மா தலையெழுத்தா? உண்மையை தான் சொல்றேன். அந்த பையன் அப்படி கேடு கெட்ட பையமா. இந்த ஊதா கலர் மண்டை அந்த சரோசாக்கா வருவாங்கல்ல,
ஆமாம்.
அவங்க பிள்ளைய அப்படித்தான் காலேஜ் படிக்கும்போது கூட்டிக்கிட்டு போய் கசமச கசமெல்லாம் பண்ணி அப்புறம் குழந்தை உண்டாகி அப்புறம் அப்படி இப்படி ஆகி போய் அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய துரத்தி விட்டு அந்த பிள்ளை தண்ணியில குதிச்சு குழந்தை அபாசனம் ஆகி ஆத்தாடி ஆத்தா பெரும் பிரச்சனையாகி போச்சு. அதுக்கப்புறம் ஆத்தா காதுங்காதுமா வச்சு அந்த பையனுக்கு பெரிய இட சம்மந்தமா முடிச்சு அந்த பிள்ளை வீட்லேயும் இவன் வண்டவனம் தெரிஞ்செல்லாம் மறைச்சி அதுக்கப்புறம் தெரிஞ்சு சுட்டு போட்டு ஆத்தாடி ஆத்தா படாத பாடு பண்ணி போட்டாங்கம்மா.
ஒருத்தரையும் சும்மா விட மாட்டாங்க. கொஞ்சம் அசந்தா நமக்கே வேட்டு வச்சு விடுவாங்கம்மா. உஷாரா இருந்துக்கங்க. வீட்டுல காசு பணம் வைக்கிறதெல்லாம் பாது பத்திரமா வச்சுக்கோங்க. சுருட்டிக்கிட்டு ஓடி போயிருவான்.
ஆத்தாடியாத்தா, நீங்கள் சொல்லும் போதே பயமா இருக்கே. என் மாப்பிள்ளை எப்படி தான் இன்படியப்பட்டவனெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டுக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே.
நீங்க தாம்மா சொல்லி புரிய வைக்கணும். சந்தோஷம் ஒரு மடப்பைய, அவனுக்கு அந்த அளவுக்கு அறிவெல்லாம் பத்தாது. கொஞ்சம் யாராவது கண்ணீர் விட்டா போதும், இருக்கிறதெல்லாம் கழட்டி கொடுத்துவிட்டு வந்துருவான். அப்படியாப்பட்ட ஆளு. கொஞ்சம் நீங்க தான் சூதானமா நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கணும்.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா, நீங்கள் சொல்லும் போதே பயமாக இருக்குது. இப்படியாப்பட்டவனை வீட்டுக்குள்ளே விட்டுக்கிட்டு பெரும் ரோதனை பண்ணிக்கிட்டு இருக்காருமா. என் புள்ள பாவம்மா, புள்ள தாச்சி புள்ள தலை சுத்துது கிறக்கமா இருக்குன்னு அம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதோட ரோட்டில் போகிறவனையெல்லாம் வீட்டில் கூட்டி வச்சுக்கிட்டு படாத பாடு படுத்துறாமா என் மாப்பிள்ளைக்காரன். இவன் வெளியில் உள்ளவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்கோசரம் வீட்டில் இருக்க பிள்ளைய சீரழிக்கலாமா சொல்லுங்க பாப்போம். என் பிள்ளையெல்லாம் தங்கம் தங்கமாக தாங்கணுமா. வீட்டில் அம்பிட்டு வேலையை நான் பார்த்துக்குவேன். ஏதோ வேலைக்கு போவா, வரவெடுத்துட்டு வருவா, பாத்திரம் மட்டும் கழுவுவா. ஆனால் இன்னைக்கு என் புள்ள மொத்த வேலையை ஒத்தாலாக கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறா. வயிற்றுச்சலாக இருக்குதுமா எனக்கு. இதுக்கு தான் பிள்ளைய பெற்று விட்டனா? கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று வேண்டாமா?
எல்லாம் அவங்கவுங்க நலனை தான் பார்ப்பாங்க, நம்மளை யாருமா பாப்பா? நல்லது பண்ண என்னையவே நீ என்ன பண்ணன்னு சொல்லி என்னையவே எகத்தாளமா எத்தெஞ்சு பேசிட்டு போறான். அப்படியாப்பட்டவன் உங்களையெல்லாம் பேசுறதுக்கு எம்மாத்திரம் எம்பிட்டு நேரம் ஆகும். சூதானமா இருந்து பொழைச்சுக்கங்க. அதுவும் இல்லாம கையில 10 காசை கண்ணுல காட்டி போடாதீங்க, நகை நட்டு எதையும் காட்டி போடாதீங்க, சுருட்டிக்கிட்டு ஓடிடுவான். அப்புறம் ஓடிட்டானா நீங்க தான் துண்டை தலையில போட்டுக்கிட்டு போகணும். சரியா?
சரிம்மா சரிம்மா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா. நீ சொன்னம்மா நல்லா புண்ணியமாக போகும் உனக்கு. இல்லைன்னா ஏதோ ஆயிருக்கும். அவனை இப்பயே வீட்டை விட்டு துரத்துறேன் நான்.
சரிங்கம்மா, நான் வாரேன்.
ஆ சரிம்மா.